Hello friends, welcome to Lata's Cook Book. நான் லாங் வீடியோ போட்டு ரொம்ப ரொம்ப நாளாகிடுச்சு. ரொம்ப நாளாக நான் போடவே இல்லை. இன்னைக்கு பேசலாம்னுட்டு நம்ம எல்லா எல்லாருக்குமே பொதுவாக பெண்களுக்கு, ஆண்களுக்கு இந்த பிரச்சனை கிடையாது, நம்மளுக்கு இருக்குது. என்னென்னா நம்ம அடிக்கடி நம்ம கண்ணாடியை நம்ம பார்க்குறதும் ஜாஸ்தி. அந்த கண்ணாடிக்கு எதிர போயிட்டு நம்மளுக்கு ஒரு டவுட் இருக்குது, ஏன் நம்மளுக்கு வர வர ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்கா மாதிரி இருக்கே, பளிச்சுன்னு இல்லையே, ரிங்கிள்ஸ் நிறையா வந்துட்டா மாதிரி இருக்கே, இதுக்கு என்ன பண்ணலாம், நமக்கு வந்து நமக்கு என்ன ரொம்ப ஓல்டேஜ் தனம் ரொம்ப வந்துடுதா, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம வந்து யோசிக்கிறோம். கண்ணாடிக்கு எதிர நின்று விதவிதமாக நம்ம யோசிக்கிறோம். இது என்னன்னாக்க இதுக்கு வந்து பல ஃபேக்டர்ஸ் இங்கே இருக்குது. அதாவது நம்மளுக்கு வந்து போதிய உறக்கம் இல்லைன்னாலும் அது முகத்தில் தெரியும், சருமத்தில் தெரியும். போதிய உறக்கம் இல்லை. அதுக்கப்புறமா சரியான முறையில் நம்ம சாப்பிட்றது இல்லை, எது வேணுமோ அது நம்ம சாப்பிட மாட்டேங்கிறோம். அதனால என்ன மாதிரி சாப்பாடு நம்ம சாப்பிடணும், எதை தவிர்க்கணும், இதெல்லாம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அண்ட் எல்லாத்தையும் விட மெயினாக என்னன்னாக்க நம்ம நம்மளை ரொம்ப இக்னோர் பண்ணிடுறோம். எல்லாருக்கும் கொடுக்குற கேர் நம்ம நமக்கு கொடுக்கறது இல்லை. அதனாலேயே நம்மளோட முகத்தில் அது வந்து அப்படியே தெரிய ஆரம்பிச்சுட்ருக்கு. நமக்கு போதிய இது நமக்கு எடுத்துக்கிறோமா, எக்ஸசைஸ் பண்ணுறோமா, அதுக்கப்புறமா அவளுக்கு உடம்புல பல லிமிட்டேஷன்ஸ் இருக்குது, எல்லாரும் எல்லாத்தையும் பண்ணிட முடியாது. இருந்தாலும் நம்மளுக்கு எது முடியறதோ அந்த மாதிரி நம்ம பார்த்து நம்ம பண்ணிக்கணும். ஸோ இன்னைக்கு நான் ஒரு சில பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லலான் இருக்கேன் உங்களுக்கு. அது உங்களுக்கு எதெல்லாம் சரி வருதுன்னு நீங்கள் பாருங்க. நம்ம வந்து என்ன மாதிரி சாப்பிடலாம், எது சாப்பிடணும், எப்போ சாப்பிடணும், எப்படி தூங்கணும், எவ்வளோ நாள் தூங்கணும், இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நான் சொல்லலான் இருக்கேன். உங்களுக்கு எது சூட்டபிளாக இருக்குதுன்னு பாருங்க. ஓகேயா, பார்க்கலாமா ஒவ்வொன்றா? இப்போ பாயிண்ட் நம்பர் ஒன் என்னன்னு பார்க்கலாமா? நம்மளுக்கு ஏன் இப்படி முகம் எப்போ பாரு ஒரு டயர்டு, ஒரு மூஞ்சியில் ஒரு டயர்ட்னஸ் தெரிஞ்சுட்டே இருக்கே, அதுக்கு என்ன காரணமாக இருக்கலாம் அப்படின்னாக்க வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு, நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற நீர் அளவு, தண்ணீர் வந்து நம்ம நிறையா குடிக்கணும், இதை தான் சொல்கிறாங்க. காத்தால ஏந்துன்ற உடனேயுமே டீ காப்பிக்கு குடிக்கிறதுக்கு ஓடுறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் நீங்கள் இந்த லியூகோவாம் வாட்டர், அதாவது ரொம்ப கொதிக்க கொதிக்க ஜலம் இல்லை, ரொம்ப பச்சை தண்ணியாகவும் இல்லாமல் ஒரு லேசாக ஒரு சுருக்குன்னு இருக்கிற சூடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறத முதல்ல குடியுங்க. இந்த உடம்புக்குள்ள நீரளவு குறைஞ்சு குறைஞ்சுட்டே வந்தாலும் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். இந்த நீருங்கிறது, இந்த வாட்டருங்கிறது ஒரு தெரப்பி மாதிரி. வாட்டருங்கிறது ரிப்பேர் பண்ணுற வேலையை அது பண்ணுறது. நம்ம உ உடம்புக்குள்ளே போய் அது ரிப்பேர் ஒர்க் தான் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க.
அதனால ஏந்தினோடனையும் ஒரு கிளாஸ் முதல்ல லியூகோவார்ம் வாட்டர் கண்டிப்பாக குடிச்சிடுங்க. எனக்கு அது உடம்புல போய் நமக்கு வந்து ஒரு நீர் சத்து கொடுக்கறது மாத்திரம் இல்லை, நம்ம உடம்புக்கு என்ன தேவையோ அந்த இது energy கொடுக்கறது, மெயினாக energy. நீங்கள் கொஞ்ச நாள் குடிச்சு பாருங்க. இன்னைக்கு தூக்கம் குடிச்சிட்டு நாளைக்கு என் ஃபேஸ் எல்லாம் எல்லாம் அப்படியே ஜிலு ஜிலுன்னு ஆயிடுமான்னா அது அப்படி ஆகாது. கொஞ்ச நாள் எல்லாத்துக்குமே டைம் இருக்கு இல்லை, ஒரு வாரம் பத்து நாள் இதை பண்ணிகிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ஃபேஸில் கண்டிப்பாக அந்த மாற்றம்ங்கிறது தெரியும். வெறும் நீர் மாத்திரம் இல்லைங்க, முடிஞ்சால் இளநீர் குடிங்க, மோர் குடிக்கலாம், அதுக்கப்புறம் நிறைய பழங்கள் எடுத்துக்கலாம். இதனால என்ன ஆகுதுனாக்க ஒரு நேச்சுரல் மாய்ஸ்ட் இதுலேருந்து கிரியேட் ஆகும். நம்ம உடம்புக்கு தேவையான ஒரு ஈரப்பதம் உள்ளேருந்து கிடைக்கிறது. அது என்ன ஆகும்னாக்க முள்ள முள்ளமாக நம்ம ஃபேஸில் இருக்கிற அந்த ரிங்கிள்ஸ், அந்த கோடுகள், அப்புறம் அந்த டயர்ட்னஸ், இது எல்லாம் போயிடும். ஸோ அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. பாயிண்ட் நம்பர் ஒன் வந்து என்ன? பாயிண்ட் நம்பர் வந்து வந்து முதல்ல ஏந்துட்ட உடனேயும் லியூகோவார்ம் வாட்டர் ஒரு கிளாஸ். ஓகேயா? இந்த நம்ம தண்ணீர் மாத்திரம் நம்ம தாகத்துக்காக குடிக்கிறோம்னு நினச்சிக்க கூடாது. நம்ம உடம்புக்கு தேவையான energy இது தருது அப்படின்னு நினச்சிட்டு குடிக்க பாருங்க, மடக்கு மடக்கு நம்ம குடிச்சிடுவோம். அந்த மாதிரி நினச்சிட்டு பண்ணணும். எப்பவுமே நம்ம ஃபேஸ் ஒரு டல்லாக இருக்குது அப்படின்னாக்க வெளியிலேருந்து நம்ம க்ரீம் தடவுறது, பவுடர் தடவுறது, இப்போ அதுவும் மார்க்கெட்டில் விதவிதமாக வருது. அதுவும் இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் விதவிதமாக க்ரீம் காமிச்சு ப்ரமோட் பண்ணுறாங்க. ஸோ அதிலெல்லாம் போகிறத விட நேச்சுரலாக என்ன பண்ணிக்கலாம், பண்ணினா இதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சைடு எஃபெக்டும் கிடையாது. அதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக கேரண்டியாக உங்களுக்கு ஃபேஸில் சேஞ்சஸ் தெரியும். ஸோ தண்ணீர் நம்ம சொல்லிட்டோம். இப்போ செகண்ட் பாயிண்ட் போகலாமா? செகண்டில் என்ன ஆகுதுனாக்க டெய்லி நீங்கள் மாலிஷ் பண்ணணும், மசாஜ் பண்ணணும். என்னன்னாக்க இந்த ஃபேஸ் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கனாலே நிறைய பேர் சொல்லித்தரத்துக்கு இருக்கா, இந்த ஃபேஸ் மசாஜுங்கிறது எப்படி பண்ணணும். அதாவது கையில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயோ இல்லைன்னா பால் ஏடு இருக்கு பார்த்தீங்களா க்ரீம் அதுவோ இல்லை நல்லெண்ணெய் கொஞ்சோண்டு இருந்தால் போதும், ஒரு டீஸ்பூன் கூட ஆகாதுங்க. கொஞ்சோண்டு ரெண்டு கையிலையும் விட்டுட்டு எப்பவுமே அப்வேர்டு போகணும். மேலேருந்து இப்படி கீழே பண்ணிடாதீங்க, இன்னும் ஜாஸ்தி ஃபேஸ் வந்து இந்த சதையெல்லாம் தொங்கி போயிடும். அதனால் அப்படி பண்ணாதீங்க, இது இப்படி பண்ணணும். முள்ளமாக அந்த ஃபிங்கர் டிப் இருக்கு பார்த்தீங்களா, அதனால கொஞ்சமாக அந்த இது எடுத்துட்டு எண்ணெயோ இதுவோ எடுத்துட்டு பாலேடோ எடுத்துட்டு நல்லா அப்படி இப்படி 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 பண்ணிக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணுங்க, உங்களுக்கு அந்த சேஞ்ச் கண்டிப்பாக தெரியும். ஃபேஸில் இருக்க டல்னஸ் போகும். இதுலெல்லாம் ஒரு ரத்த சஞ்சாரம் இருக்கு இல்லையா, ரத்த ஓட்டம், அதெல்லாம் கிடைக்கும், ஆக்சிஜன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இதை விட இன்னும் வேற என்ன வேணும்னு சொல்லுங்க. இந்த சருமத்துக்கு ஒரு பொலிவுங்கிறது இந்த மசாஜ்னால கண்டிப்பாக கிடைக்கும். அதனால இந்த எண்ணெயினால மசாஜ், இது ஒன்றும் பெரிய கஷ்டமான காரியம் இல்லையே. நீங்கள் ஏதாவது சீரியல் பார்த்துட்டு இருக்கிறதே கூட அதுக்கு எதற்க போய் உட்காந்து கொஞ்சம் நம்மளை அறியாமே நம்ம பண்ணிடலாம், அது ரொம்ப ஈஸியராக ஆகிடும். அதனால இந்த பாயிண்ட் நம்பர் டூ வந்து மாலிஷ் கண்டிப்பாக பண்ணணும், அதான் மசாஜ். சரியா?
அடுத்தது என்னன்னு பார்த்தோம்னாக்க, நம்மளோட உணவில் ஒரேடியாக ஸ்வீட்டும் நம்ம சேர்த்துக்க கூடாது, உப்பும் குறைக்கணும். உப்பு வந்து சில பேர் பாருங்க, சில பேரோட சாப்பாட்டில் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும், அவங்களுக்கு உப்பு கொஞ்சம் தூக்கலாக போட்டுருந்தா தான் பிடிக்கும். சில பேருக்கு சாப்பிட்டு முடிச்ச உடனே ஏதான ஒரு ஸ்வீட்டு கண்டிப்பாக சாப்பிட்டாகணும். ஏதான ஒரு கடலை உருண்டையான எடுத்து சாப்பிடுவாங்க, ஆனால் கண்டிப்பாக சாப்பிடணும். அது இல்லைன்னா ஏதாவது ஸ்வீட்டு டப்பாவில் வாங்கியே வச்சுருப்பாங்க, வெளியில் போனோன்னாக்க வாங்கி வச்சுருப்பாங்க. சாப்பிட்டு எழுந்தினோடனே ஒரு கிரேவிங்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும் போல இருக்கும். அதே போல் சாப்பாட்டுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஊறுகாய், அதனால தான் டாக்டர்ஸ் எல்லாம் இப்போல்லாம் போனாலே ஊறுகாயை முதல்ல நிறுத்த சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இல்லை உப்போட குவான்டிட்டி, உப்போட அளவு ரொம்ப ஜாஸ்தி. இதனால என்ன ஆகுதுனாக்க இந்த உப்பு அப்புறம் இந்த ஸ்வீட்டு இதெல்லாம் சாப்பிட்றதுனால நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஃபேஸில் வந்து பஃபினஸ் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ரொம்ப உருண்டையாக ரொம்ப வீங்கிட்டா மாதிரி இருக்கும். இது என்ன உப்பு வந்து அதிகமாக இருக்குன்னு அர்த்தம்னு சொல்கிறாங்க. அதனால நீங்கள் உங்களோட சாப்பாடுல உப்பை குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஒரேடியாக யாரும் ஸ்டாப் பண்ண சொல்லலை, எல்லாமே வந்து ஒரு சரி விகித இதில் இருக்கணும், பேலன்ஸ்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அளவு குறைச்சிடணும். ஸ்வீட்டு எத்தனைக்கு எத்தனை குறைக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு தாங்க நல்லது. அதுக்கு பதிலாக நேச்சுரல் ஸ்வீட்னஸ் என்ன இருக்குன்னு பாருங்க. நாட்டு சர்க்கரையை பயன்படுத்துங்க, கருப்பட்டி நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. இந்த டீ காப்பிக்கெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஸ்வீட்டு சர்க்கரை சேர்க்காம குடிச்சு பழகிக்கிறது நல்லது. அதே போல் உப்பும் வந்து ரொம்ப ரொம்ப குறைச்சி, எனக்கு உப்பு இல்லாத பண்டம் குப்பை இல்லைங்கிற மாதிரி உப்பு இல்லாமல் நம்மளால சாப்பிட முடியுமா? எனக்கு அந்த உப்பு வந்து ரொம்ப ஜாஸ்தி போட்டுட்டோம்னால ப்ரெஷர் பிரச்சனை வந்துடுறது, ரத்த கொதிப்பு ஜாஸ்தியாகுது, இன்னும் பல பிரச்சனைகள் உண்டாகுது. அதில் எல்லாத்தையும் விட நமக்கு லேடிஸ்க்கு என்னன்னாக்க சருமம் வந்து நம்மளுக்கு வந்து ஏஜுக்கு முன்னாடியே, இந்த ஓல்டேஜ் வரத்துக்கு முன்னாடியே அதோட சிம்டம்ஸ் எல்லாம் அதோட அறிகுறிகள்லாம் நம்ம ஃபேஸில் காமிக்க தொடங்கிடுறது. அதனால இது ரெண்டையுமே நம்ம குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஒரு சில ஹோம் ரெமெடிஸ் நம்ம பார்க்கலாம். நம்ம ஃபேஸுக்கு என்ன தடவிக்கலாம், எல்லாம் நம்ம கிச்சனில் நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய சில ஐட்டம்ஸ் தான். ஒன்றும் இதுக்காக பெரிய காஸ்ட்லியான பொருள்லாம் நான் வாங்க சொல்ல போகிறதில்ல. இதில் என்னன்னாக்க, இதுக்காக என்னன்னாக்க நம்ம மெனக்கெடணும். எதுவுமே நம்ம வந்து சோம்பப்பட்டுட்டோம்னா ஒன்றும் நடக்காது. சோம்பப்படாமல் கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை பண்ணினோம்னா தான் நம்ம அழகாக தெரியணும்னு இதெல்லாம் பண்ணணும் இல்லையா? ஸோ கொஞ்சமாக இந்த சோம்பலெல்லாம் தூக்கி ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு இதை நீங்கள் செய்யணும். டெய்லி ராத்திரி படுத்துக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூனை விட குறைச்சல கொஞ்சமாக நெய் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் நெய் இருக்குது, சாப்பாட்டுக்கு இவ்வளோ போட்டு போட்டு சாப்பிட்றோம்ல, சாம்பார் சாதம் ரசம் சாதம் இதுக்கெல்லாம் நெய் இல்லைன்னா இறங்க மாட்டேங்கிறது. அதில் அதுக்கே நம்ம விட்டுக்கிறோம்ல. கொஞ்சோண்டு நம்ம வெளி தோற்றத்துக்காக பண்ணிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. கொஞ்சோண்டு நெய்யை எடுத்துட்டு நல்லா மாலிஷ் பண்ணிக்கோங்க. அதை ஐ மீன் மசாஜ் நல்லா பண்ணிட்டு படுத்துக்கிறதுக்கு போங்க. காத்தால நீங்கள் எதுவும் கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா டெஃபினெட்லி உங்களுக்கு மாற்றம்ங்கிறது தெரியும். சருமங்கிறது ஒரு பொலிவு கிடைக்கும். அது ஒன்று பண்ணிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா டே டைமில் என்ன பண்ணலான்னாக்க, இந்த அரிசி களைஞ்சி வைக்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் இந்த கொரியன் மெத்தட் சொல்கிறாங்க. இந்த கொரியன் க்ரீம் அண்ட் இதெல்லாம் எப்படி இவ்வளோ பாப்புலர் ஆச்சுன்னா, கொரியனில் வந்து ரைஸ் வாட்டர் மெத்தட் தான். அந்த ரைஸ் வாட்டர் இருக்கே, நம்ம அரிசி களைஞ்சி அப்படியே விட்டு விடுறோம் அந்த ஜலத்தை. அதால் நீங்கள் அதில் ஒரு காட்டன் முக்கி வச்சு அதால் ஃபேஸை வாஷ் பண்ணுங்க, அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்கிறாங்க. ஏன்னா அது சருமத்துக்கு தேவையான அத்தனை மினரல்ஸ் அத்தனை இதுவும் அதில் இருக்குது. அந்த அரிசி களைஞ்சி நம்ம சும்மா இதில் வாஷ் பேசினில் களைஞ்சி இப்படி தூக்கி எறிகிறோமே, அந்த வாட்டரில் அவ்வளோ இருக்குது. இல்லைன்னா இன்னொன்று கூட பண்ணலாம். வெள்ளரிக்காய் இருக்கு இல்லையா, அதை புழிஞ்சுட்டு அதோட இதை தட்டணும்னா கலர் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். சருமத்தோட குவாலிட்டி, அதாவது இந்த இதெல்லாம் வருது இல்லை, லைன்ஸ் எல்லாம் வரதெல்லாம் போயிடும். சருமம் வந்து ரொம்ப பளிச்சுன்னு ஒரு தேஜஸோட இருக்கும். இன்னொன்று வந்து என்னன்னாக்கா, நான் அப்படியே சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன், நீங்கள்லாம் குறித்து வச்சுக்கிறதுன்னா குறித்து வச்சுக்கோங்க. இன்னொன்று வந்து கோதுமை மாவு இருக்கு இல்லையா, ஆட்டா, அதை வந்து ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதில் கொஞ்சமாக கஸ்தூரி மஞ்சள் இல்லை வெறும் இந்த மஞ்சள் கூட போட்டுக்கலாம். கொஞ்சமாக இந்த ரோஸ் வாட்டர் இதை போட்டுட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிட்டு கொஞ்ச நாள் அதை தடவிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா ஃபேஸை வாஷ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் இதில் ஏதாவது ஒன்று டெய்லி நைட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் இந்த நைட் ரூட்டீன் அப்படின்னு நம்ம வச்சுட்டு இதெல்லாம் பண்ணிக்கணும். அப்போ காத்தால நீங்கள் எழுந்துட்டு பார்த்தே இல்லைங்க, இந்த கண்ணாடிக்கு எதிர நின்று புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஐயோ நம்ம ஃபேஸ் இப்படி ஆயிட்டே, டல்லாக ஆயிடுத்தே, பஃபியாக இருக்கே ஃபேஸு, இதெல்லாம் நமக்கு தோணாது. சரியா? அடுத்தது என்னன்னாக்க, நம்ம வந்து டெய்லி நம்ம கரெக்டாக நம்ம தூங்குறோமா? உறக்கங்கிறது ரொம்ப ரொம்ப தேவைங்க நம்ம நம்மளோட உடலுக்கு. நம்ம நாள் முழுக்க உழைச்சி வேலை செய்கிறோம்ல, அப்போ ராத்திரிக்கு நம்மளோட பாடி அண்ட் மைண்ட் இது ரெண்டுத்துக்குமே நமக்கு ஒரு அமைதி நம்ம கொடுக்கணும். ஒரு பத்து மணிக்காவது நீங்கள் படுத்துக்க போயிடணும். படுத்துட்டு இப்படி மொபைல்லாம் பார்க்கக்கூடாது. அதை தயவு செஞ்சு அந்த மொபைல் அண்ட் டிவி இதை ரெண்டுத்தையும் ஆஃப் பண்ணிடுங்க. நிறைய பேர் வாஸ்து பிரகாரமே என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, பெட்ரூமில் வந்து டிவி வைக்காதீங்கோ, அது வந்து வாஸ்து பிரகாரம் சரியில்லை அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அது இதுக்காக தான் ஒன்று தெரியல. அது நமக்கு உறக்கங்கிறது ரொம்ப தேவை. இந்த நடுப்புற நடுப்புற இந்த ரொம்ப டிஸ்டர்பிங் ஸ்லீப் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், டிஸ்டர்ப்டு ஸ்லீப் அது இருந்ததுன்னாக்கா கொஞ்ச நாள்லேயும் உங்கள் ஃபேஸில் அது தெரியும். நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் வந்துடும். அதில் ஸ்ட்ரெஸ்ஸு ஃப்ரீ லைஃப் வேணும்னாக்க, ஒரு அமைதியான ஒரு லைஃப் வேணும்னாக்க நமக்கு வந்து அமைதியான ஒரு தூக்கம், நிம்மதியான தூக்கம் கண்டிப்பாக வேணும். அந்த தூக்கம் கரெக்டாக இருந்தாலே உங்களுக்கு பாதி வியாதி சரியாக போயிடும்னு தான் சொல்கிறாங்க. அந்த தூக்கம் கரெக்டாக இருக்கணும், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதனால இந்த மாதிரி இதிலெல்லாம் ஈடுபடக்கூடாது. இந்த மொபைலை ரொம்ப நாழி பார்க்கறது, சினிமா ரொம்ப நாழி பார்க்கறது, அரட்டை ரொம்ப நாழி ராத்திரி வேலையில் அடிக்கிறது, இதெல்லாம் விட்டுட்டு நமக்கு இது வந்து கரெக்டான டயத்தை நம்ம தூங்கணும் அப்படின்னு உறுதியாக இருந்துட்டா அந்த டயத்துக்கு நம்ம தூங்குறதுக்கு போயிடணும். ஓகேயா?
அடுத்த ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு வயிறு நம்ம சரியாக வச்சுக்கணும். அதாவது மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன்லாம் இல்லாமல் இருக்கணும். வயிறு தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லாத்துக்குமே மூல காரணம். வயிறில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலே அது காமிச்சிடும் உங்களுக்கு ஃபேஸில், ஃபேஸ்லேயும் சருமத்துலேயும் தான் ஃபஸ்ட்டு காமிக்கும். அதனால வயிறு க்ளீனாக இருந்ததுனாலே இந்த கண்ணுக்கு கீழே இருக்கிற கருவளையமெல்லாம் வரவே வராது. பிக்மெண்டேஷன்ஸ்லாம் வருது பார்த்தீங்களா, அதுவும் வராது. அதனால டெய்லி நம்ம நிறைய நம்ம கரெக்டாக அந்த ஜலமெல்லாம் நிறையா குடிச்சிட்டு இருந்தாலே, ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டாலே உங்களுக்கு வயிறு பளிச்சுன்னு இதாகிடும். வயிறு வந்து என்றைக்கும் நம்ம இதுவாக வச்சுட்டு இருந்தோம்னா, க்ளீனாக வச்சுட்டு இருந்தோம்னா எல்லாமே நம்மளுக்கு க்ளீன் ஹேபிட்ஸ் தாங்க காரணம். க்ளீனாக நம்ம இருந்தோம்னாக்க, ஒரு க்ளீனான ஒரு ஹெல்தி ஹேபிட்ஸ் நம்ம வச்சுட்டு இருந்தோம்னா இந்த பிரச்சனையிலேருந்தெல்லாம் நம்ம வெகுவாக நம்மளை கொஞ்சம் இது பண்ணிக்கலாம், நம்ம காப்பாற்றிக்கலாம் நம்ம உடம்ப. அதனால சில பேருக்கு இன்னொரு விஷயமும் இருக்குது. சில பேர் இது இன்னொரு பாயிண்டாக கூட வச்சுக்கலாம். சில பேர் எப்போ பாரு கன்னத்தில் அப்படி கை வைக்கிறது, நம்மள வந்து கன்னத்துலலாம் கையை வைக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாள். கப்பல் கவிழ்ந்தாலும் கன்னத்தில் கை வைக்கலாமான்னு தான் கேட்பாங்க இல்லையா? அதனால கன்னத்தில் கை வைக்கிறது, இல்லைன்னா சும்மா அப்படி போட்டு இது பண்ணி விட்டுக்கிறது. அந்த மாதிரி நீங்கள் ஃபேஸில் வந்து நம்மளோட கை விரல்களை வச்சுட்டு ஏதானும் ஒன்று பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. இதனாலேயும் தொஞ்சு போயிடும் உங்களுக்கு, சருமம் வந்து தொஞ்சு போயிடும். அதனால அதை நம்ம ஃப்ரீயாக விட்டுறணும். மெயினாக ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப்பில் இருந்து பழகிக்கணும். நம்ம ஸ்ட்ரெஸ் இருக்கவே கூடாதுங்க. ஆனால் இருக்க தான் இருக்குது இப்போ இல்லையா? அந்தந்த வயசில் பெண்களுக்கு ஒரு ஒரு வித ஸ்ட்ரெஸ் இருக்குது. ஸ்ட்ரெஸ் இல்லாமல் யாராவது இருக்க முடியுமா? அதுவே அளவுக்கு அதிகமாக இல்லாமல் பார்த்துக்குங்க. அப்பப்போ உங்களுக்கு ஏதாவது ஸ்ட்ரெஸ் இருந்தால் உங்கள் வீட்டு பெரியவர்கள், உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், இவங்கள்ட்டெல்லாம் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. அவங்க எப்படி இதுலேருந்து வெளியில் வராங்க அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கேட்டுக்குங்க. ஸோ அதனால் வயிறு பிரச்சனை இல்லை, கரெக்டாக எதுவும் இல்லாமல் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் போதிய உறக்கம் வேணும். அப்புறம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப் வச்சுக்கணும். நிறைய ஜலம் குடிக்கணும். ஃப்ரூட்ஸ் நிறையா சாப்பிடணும். இதனாலலாம் என்ன ஆகும்னு கேட்குறீங்களா? இதனால என்ன ஆகும்னாக்க உங்கள் சருமம் அப்படியே அப்படியே பள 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 பளன்னு இருக்கும். வெறும் க்ரீம் மாத்திரம் வெளியிலேருந்து இப்படி தடவிண்டா போகாது போகாது. உள்ளேருந்து நம்ம என்ன அதுக்கு அனுப்புகிறோம், உள்ளே நம்ம என்ன கொடுக்குறோங்கிறது ரொம்ப முக்கியம். அதுதான் ரிஃப்ளெக்ட் ஆகுது வெளியில். சரியா? முடிஞ்சா முடிஞ்சா இல்லை, கண்டிப்பாக முடியணும். பிராணாயாமம் பண்ணுங்க. கபால்பாத்தி இருக்குது, அனுலோம் விலோம் இருக்குது. உங்களுக்கு என்ன பிராணாயாமம் தெரியறதோ, அதாவது தெரிஞ்சுண்டு பண்ணினாலும் சரி, இல்லை ஏதாவது கற்றுண்டு, இப்போ அதுவும் ஆன்லைன் நிறைய பேர் சொல்லி கொடுக்குறாங்க. அதை பண்ணினாலே உங்களுக்கு போதுமான இது, உடம்புக்கு தேவையான அத்தனை இதுவும் கிடச்சிரும். அதனால உங்களுக்கு தெரிஞ்ச யோகாவை பண்ணுங்க. பிராணாயாமம் பண்ணினாலே போதும். உட்காண்ட வண்ணத்தில் பண்ணுறது தானே, அது ஒன்றும் ரொம்ப கஷ்டம் கிடையாது. அதே மாதிரி இந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப்க்கு வேணும்னாக்க மெடிடேஷன், தியானம். இந்த தியான பயிற்சி ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணணுங்கிறாங்க.
நமக்கு அப்போ தான் இந்த கண்ணை மூடின்னு உட்கார்றது, இந்த ஆழ்நிலை தியானமெல்லாம் வருமானு தெரியல. இருந்தாலும் நம்ம அதை ட்ரை பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. அதனால் நான் முதல்லேருந்து என்னெல்லாம் சொன்னேனோ அதெல்லாம் உங்களால் எதெல்லாம் பண்ண முடியுதுன்னு பாருங்க. கண்டிப்பாக உங்கள் ஃபேஸில் ஒரு க்ளோங்கிறது இருக்கே, அது கண்டிப்பாக வரும். அது வந்து ரிங்கிள்ஸ் எல்லாம் போயிடும், இந்த ஃபைன் ரிங்கிள்ஸ்ன்னு சொல்கிறோமே, கண்ணுக்கு கீழே கருவளையம், இதெல்லாமே போயிடும். இந்த சின்ன சின்ன பயிற்சி தான். ஆனால் இதுக்கெல்லாம் டைம் எடுத்துக்கணுங்க. நம்ம நம்மளை இக்னோர் பண்ண ஆரம்பித்தோம்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணியாகும். அதுக்கு பதிலாக நம்ம நமக்குன்னு கொஞ்சம் சுயநலமாக தான் இருக்க வேண்டியிருக்கு. நம்ம நம்மளுக்கும் பொறுத்தெல்லாம் கவனிக்கிறோம்ல, குழந்தைகளை கவனிக்கிறோம், கணவரை கவனிக்கிறோம், இன்லாஸை கவனிக்கிறோம், ஏன் நம்மளை கவனிச்சுக்க மாட்டேங்கிறோம்? அதனால நம்மளையும் கவனிச்சுக்கணும். நம்ம அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கோமா, நம்ம ஃபேஸ் நல்லா இருக்கா, அதுக்கு உண்டான இதெல்லாம் நம்ம பண்ணுறோமா, அது மாதிரி நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணணும். டெய்லி தனக்கான மீ டைம் அப்படிங்கிற மாதிரி தனக்குன்னு சில டைம் ஒதுக்கிக்குங்க. நீங்கள் இந்த சேஞ்சஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது கண்டிப்பாக தெரியும். சரியா? இனிமேல் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, take care.